எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். இப்போ திருவாசகம் முற்றோதல் செய்யக்கூடிய அன்பர்கள் திருவாசகத்தை தனியே பயின்று உணர வேண்டும் என்று முயலும் அன்பர்களெல்லாம் பொருள் உணர ஏதுவாக ஒவ்வொரு பாடலாக தனித்தனியே பதிவு செய்து வருகிறேன். இதில் வந்து இப்பொழுது திருப்பள்ளி எழுச்சியிலே முதல் பாடலுக்கு இப்பொழுது பதிவு விளக்கம் சொல்கிறேன். இது திரோதான சுத்தி என்று இதற்கு பொதுவாக த தத்துவார்த்தமாக தலைப்பு கொடுத்திருக்கிறார். திரோதான சுத்தி என்றால் உயிர்கள் உலகத்தையெல்லாம் புறந்தள்ளி காமகுரோத லோப மோகம் மதம் மாச்சரியம் என்ற இழிவுகளை எல்லாம் நீங்கி இறைவனை அடைவதற்கே தாம் உரியோம் என்பதை உணர்ந்த நிலையிலே அந்த மறைப்பு சக்தி, அருள் இறைவனுடைய மறைப்பு சக்தி அதுவரை தன்னை காட்டாமல் உலகிலேயே காட்டி மாயையிலேயே வந்து உழல விட்ட அந்த இறை சக்தி அருட்சக்தியாக மாறி அருட்சக்தியாக மாறி இறைவனை நோக்கி செலுத்தக்கூடிய நிலையில் உள்ள அன்பர்களால் இதை போற்றி பரவி பாடப்பட்டது என்று கூட சொல்லலாம். அப்படியெல்லாம் க இந்த இதில் உள்ள இந்த பத்து பாடல்களிலே உள்ள திருப்பள்ளி எழுச்சியிலே உள்ள கருத்துக்கள் அடிப்படையிலே பெரியோர்கள் முன்னோர்கள் திரோதான சுத்தி, அதாவது மறைப்பாற்றல் வந்து மாறி அருட்சக்தியாக மாறுதல் என்ற பொருள். அந்த இந்த முதல் பாடலை நான் இப்பொழுது பாடுகிறேன். திரு இந்த நாளும் வந்து ஒவ்வொரு நாளும் காலையில் போய் இறைவனை வணங்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் வந்து போற்றி பாடுவது போல் இருக்கிறது. அதில் ஒரு அன்பர் பாடுவது போல் இந்த பாடல். போற்றி என் வாழ்முதலாகிய பொருள். என் வாழ்முதல்னா இந்த உயிருக்கு இறைவன் துணை இல்லைன்னா உயிர் செயல்படவே முடியாது. அது பேரறிவு, இது சிற்றறிவு. இறைவன் எப்பொழுதும் உயிரோடு தான் இருக்கிறார், எல்லா இடங்களிலும் இருக்கிறார் என்பது என்னும்பொழுது உயிர் என்னுடைய உயிரில் இல்லை, என் உடல் இருக்கக்கூடிய பரப்பில் அவர் இல்லை என்றால் இறைவன் எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறார் என்ற கொள்கை, அந்த கோட்பாடு, அந்த உண்மை வந்து உண்மைக்கு பங்கம் வந்துவிடும். உயிருக்கு உயிராக உயிரறிவிலேயே நான் அறியாமலே என் உயிரிலே மறைந்திருந்து என்னை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் செலுத்தி காணும் உபகாரம், காட்டும் உபகாரம், கேட்கும் உபகாரம், ஐந்து புலன்களால் நான் அறியக்கூடிய அத்தனை நன்மைகளையும் அவர் வந்து இயற்றி வருகிறார். நான் உணர்த்த தான் உணர்வேன். உயிராகிய என்னுடைய அறிவு சிற்றறிவு இறைவன் உணர்த்தினால் மட்டும்தான் உணர்வேன். உணர்ந்ததையும் வந்து மறப்பேன், விட்டு விட்டு அறிவேன். ஒரு நேரத்தில் ஒரு புலன் வழியாகத்தான் வந்து செய்திகளை வந்து அறிவேன். இன்னும் ஏகப்பட்ட குறைபாடுகள் எல்லாம் இருக்கின்றன. அப்படி வந்து என்னை காத்து தன்னோடு இயைந்து தன்னுடைய பேரின்ப நிலையை கொடுப்பதற்காக பாடுபடக்கூடிய என்னுடைய வாழ் முதலாக இருக்கக்கூடிய என்னை காக்கக்கூடிய அந்த பெருமான் என்று சொல்கிறார். கேடிலா மணியை தொழல் அல்லது கெழு முதல் அறியோமே என்று ஞானசம்பந்தர். வேறு எங்களுக்கு ஏது முதலீடு, சிறந்த முதலீடு? இறைவனை தவிர யார் எங்களுக்கு மூலம், எங்களுக்கு ஆதரவு? அவரை தவிர நாங்கள் யாரையுமே அறிய மாட்டோம். கேடிலா மணியை தொழல் அல்லது அவரை வழிபடுவதை தவிர, அவரை சார்வதை தவிர சார்ந்தவர்களுக்கெல்லாம் இன்பம் தழைக்க நேர்ந்தவன் அல்லவா? தன்னடைந்தாருக்கு இன்பங்கள் தரக்கூடிய பெருமான், அவரை விட்டு விட்டு யார் எங்களுக்கு வாழ்முதல் ம் என்று சொல்லி ஞானசம்பந்தர் பெருனார். அப்புறம் வந்து ஆர் எனக்கு உறவு அமரர்கள் ஏறே என்று சொல்லி, வேறு யார் உறவு, உற்றா உற்றவரும் உறவு உறவினரும் நீயே என்றும் என்று சொல்கிறார்ல அப்பர் பெருமான். அதே போல் போற்றியன் வாழ் முதலாகிய பொருள், என் முதலீடு மூலமே இறைவன் தான். இறைவன் இல்லாமல் இந்த உயிரை வந்து ஒரு தனித்து இருக்கவே முடியாது. இருந்தால் வந்து அது கல்லுக்கு ஒப்பது, இரு இருத்தலே இல்லை. இருந்தால் என்று சொன்னால் இருக்க போகிறதில்லை. இறைவன் எந்த நேரத்துலையும் உயிரை விட்டு பிரிய பிரிய போகிறதில்லை. அந்த உயிரறிவுக்கும் இறைவனுக்கும் உயிரோட அறிவுக்கும் இறைவனுக்கும் இடையில ஆணவங்கிற ஒரு கருப்பு திரை, அவ்வளவுதான். இப்பொழுது என்னென்னா வாழ் முதல் என்று புரிந்து கொண்டு விட்டார். நான் இறைவன் தான் நமக்கு வந்து வாழ் முதல், இறைவனை அடைவது தான் இந்த உடலை எடுத்த உயிராகிய நம்முடைய இலக்கு என்பதை புரிந்து கொண்ட ஒரு உயிர் இப்படி வந்து ப பாடுகிறது இறைவனை போற்றி. புலர்ந்தது புலர்ந்தது காலை பொழுது புலர்ந்து விட்டது, எங்களுக்கு என்னுடைய இருள் வந்து நீங்கி விட்டது என்று அர்த்தம். அதான் திரோதான சுத்தி. இதுவரை உங்க இறைவா உன்னை அறியாமல் உலகிலேயே நாங்கள் வந்து நோக்கி போய் கொண்டிருந்தோமே, உன்னுடைய மறைப்பு சக்தி எங்களுடைய தகுதியின்மை கருவி கருதி எங்களை பக்குவப்படுத்த படுத்துவதற்காக உலகில் தள்ளியதே. இப்பொழுது நாங்கள் பக்குவப்பட்டு விட்டதால் உங்களை நோக்கி செலுத்துகிறது. புலர்ந்தது, இருள் வந்து நீங்கியது, ஆணவ இருள் வந்து சக்தியற்றது. அப்படிதான் புலர்ந்தது. பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு, உங்களுடைய பூ போன்ற அந்த மென்மையான பூந்தளிர் போன்ற பூ போன்ற தாமரை மலர் போன்ற அந்த க க அந்த திருவடிக்கு இணை துணை மலர் கொண்டு, அதற்கு ஏற்றவாறு மலர்களை கொண்டுனா அந்த மலர்கள் வந்து இணை கிடையாது இறைவனுக்கு. இந்த உயிரானது தன்னுடைய அன்பு இருக்கு இல்லையா, தன்னுடைய அன்பு முழுவதையும் வந்து அந்த மலர்களை ஏற்றி அதை இறைவனுடைய திருவடிகளை சமர்ப்பிக்கும் பொழுது அன்பு வந்து இணையாயிடும்ல. ஞானம் ஈசன்பால் அன்பே தானே. பூங்கழற்கு பூங்கழற்கு பூ போன்ற மலர் போன்ற நின்னுடைய திருவடிகளுக்கு துணை மலர் கொண்டு, இரு மலர்களை கொண்டு ஏற்றி உன்னுடைய புகழ்களையெல்லாம் ஏற்றி உயிர்கள் மட்டும் இரக்கம் கொண்டு பேரருளோடு வந்து இந்த உலகத்தை எல்லாம் படைத்து உயிர்களுக்கெல்லாம் உடலை கொடுத்து எந்த காலத்தில் தொடங்கியதோ தெரியவில்லை, இந்த வேள்வியை செய்து எப்படியாவது இந்த உயிர் உயிர்களையெல்லாம் அடித்து அடித்து அக்காரம் தீட்டி அவைகளை எல்லாம் வந்து நன்மை அளிக்க வேண்டும், தன்னுடைய இன்பத்தை அவர்களுக்கு கொடுத்து தூக்கி செய்ய வேண்டும் என்று பக்குவப்படுத்தும் அந்த பணியிலே இறங்கியிருக்கிறார் இல்லையா.
அப்படி வந்து பல வரலாறுகள் இறைவனுடைய பேரருளுடைமை, அவருடைய ஆற்றல், அவருடைய முற்றும் அறியக்கூடிய தன்மை, நினைத்ததையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு ஆற்றல், அவருடைய வரம்பில் இன்பமுடைமை, இப்படிப்பட்ட உயர்ந்த தன்மைகளை எல்லாம் போ பேசி பேசி போற்றி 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 அப்படி வந்து இறைவனை இசைத்து பாடினோம்னா, போற்றி இசைத்து பாடினா மெதுவாக அவரிடம் வந்து ஒரு சின்ன சிறு புன்முறுவல் வரும். புன்முறுவலாக நம்ம அடியான் நம்ம மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறான்னு சொல்லி நமக்காக ஒரு தோற்றம் காட்டி ஆட்கொள்கிறார் இல்லையா? அப்படி வந்து அதை வந்து கண்டு ஏற்றி என் திருமுகத்து எமக்கு அருள் மலரும், எங்களுக்கு அருள் அருள்வதற்காக உங்கள் திருமுகம் அப்படி சாதாரணமாக இருக்கும், லேசாக அப்படி சிரிக்கிற போல் அப்படி மலரக்கூடியது. மலரும் எழில் நகை கொண்டு கண்டு என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். நின் திருவடி தொழுகோம், உங்களுடைய திருவடியே நாங்கள் வந்து தொழுவோம், வேறு திருவடியே தவிர வேறு எதையும் தொழ மாட்டோம், தொழுவோம். அந்த ஆலயம் அமைந்துள்ள இடத்தை வந்து சொல்கிறாரு, அந்த நில வளத்தை சொல்கிறாரு. இறைவனுடைய அருளிப்பாடு அதிகமாக இருக்க இருப்பதால் அங்கே பஞ்சபூதங்களால் வரக்கூடிய அனைத்து நலன்களையும் நீர்வளமும் நிலவளமும் வந்து மிகவும் சிறப்பாக இருக்கிறது என்று சொல்லி சொல்கிறார். சேற்றிதழ் கமலங்கள் மலரும், சேறு உள்ள அந்த நீர்நிலைகளில் கீழே சேறு இருந்ததுன்னா அந்த தண்ணீர் வந்து அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். அந்த தாமரை சே அந்த க இலைகள்லாம் இருந்ததுன்னா அழுக்கே இல்லாமல் பளிங்கு போல் இருக்கும் நீர்நிலைகள். நாங்கள்லாம் சிறு வயதில் இந்த அல்லி குளமாக இருக்கட்டும், தாமரை குளமாக இருக்கட்டும், அவ்வளவு கண்ணாடி போல் இருக்கும். அதாவது டிரான்ஸ்பரண்ட்டுன்னு ஆங்கிலத்தை சொல்லுவாங்க. ஊடகமாக அந்த கீழே கிடக்கக்கூடிய பொருள் ஒரு ஐந்து அடி ஆழம் உள்ள நீர் இருந்தால் கூட கீழே என்ன கிடைக்கின்றது எல்லாம் அதெல்லாம் தெரியக்கூடிய அளவுக்கு தெளிவாக இருக்கும். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ், குளிர்ந்த வயல்களால் வந்து சூழப்பட்ட, இப்பொழுதும் அப்படி தான் இருக்கிறது. ஆவுடையார் கோயிலை பொறுத்தவரையிலும் திருப்பெருந்துறையை பொறுத்தவரையிலும் சூழ நிறைய இன்னும் நஞ்ச நிலங்கள்லாம் இருக்கின்றன. திருப்பெருந் பெருந்துறை உரை சிவபெருமானே ஏற்றுயர் கொடியுடையாய், அந்த ஏறு இருக்கு இல்லையா, நந்தி இருக்கிறார் அல்லவா, அவரை தன்னுடைய சின்னமாக கொடியாக அதை உடைமையாக வைத்திருக்கிறார் இல்லையா, அப்படிப்பட்ட பெருமானே உன்னை வணங்கக்கூடிய ஒரு அடியவரை அவரையே வந்து ஒரு சின்னமாக வைத்து அது அடையாள கொடியாக வைத்திருக்கிறாருன்னா இதை விட ஒரு பெருமான், அது உயிர் வர்க்கம் தானே, நந்தி என்பது உயிர் வர்க்கம், இறை இல்லை இல்லையா, அதே கொடியாக வைத்திருக்கிறாருன்னா அங்கே ம முருகப்பெருமான் அங்கே மயிலையும் சேவல் கொடி வைத்திருக்கிறது போல் ஒரு இரக்கம், ஒரு தன்னுடைய பக்தனை வந்து சேவல் கொடியாக்கிட்டார, அவன் வந்து சாதாரண பக்தனா நம்ம சூரபன்மன். அவனுக்கு அஞ்ஞானத்தை கொடுத்தாரு, அவனுக்கு என்ன பணி கொடுத்தாரோ அந்த பணியை செய்தான். அவனுடைய பணி முடிந்தது, அடர்ந்து ஆட்கொண்டுட்டார் மயிலாகவும் சேவலாகவும். அதே போல் தான் ஏற்றுயர் கொடியை உடையாய், நந்தியை வந்து ஒரு கொடியாக வைத்திருக்கக்கூடிய பெருமானே, ஒரு உயிரை ஒரு சிற்றுயிருக்கு இறங்கி அதன் வேண்டுகோளுக்கு இணங்கி என்றைக்கும் தனக்கு இறப்பு வரக்கூடாது, நான் தங்களுக்கு தங்களுடனே இருக்க வேண்டும், என்னை வாகனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டதற்கு இணங்கி அதையே வந்து ஏற்று அங்கே கொடியாகவும் வந்து சின்னமாகவும் வைத்திருக்கிறாருன்னா இதை விட ஒரு பெருமா இறைவன் உண்டா? ஏற்றுயர் கொடி உடையாய் என்னை உடையாய், என்னை வந்து என்னையும் ஆட்கொண்டு இன்னருள் புரியுங்கிறது மாதிரி என்னையும் ஆட்கொண்டு அடிமையாக உடைய என்னுடைய பெருமானே எம்பெருமான் பள்ளி எழுந்துரிய எழுந்தருளாயே, என்னுடைய பெருமானே பள்ளி எழுந்தருளாயே, என்னுடைய அஞ்ஞானத்தை வந்து முற்றிலுமாக நீக்கி என்னுடைய உயிர் உயிரோட இயற்கைத்தன்மை ஒளி உடையது தானே, அது சிற்றொளியாக இருந்தாலும் ஒளியாக ஒளிமயமானது நமது உயிர் அறிவு. அதோட இயல்பு குணம் என்னன்னா அறிவு, இச்சை, செயல், அந்த மூன்றும் அது உயிரோட குணம். அறிவு ஆணவத்தால் மறைக்கப்பட்டதால் அங்கே இச்சையும் செயலும் செயல்படலை. அதனால தான் வந்து பள்ளி எழுந்தருளாயே இறைவா, அந்த இருள் நீங்கி இருள் நீங்கி விட்டது, புலர்ந்து விட்டது, இறைவா எழுங்கள், தங்களை கண்டு நாங்கள் வந்து மகிழ வேண்டும் என்று சொல்லி இருக்கு. இந்த மலர்களை வந்து வைத்து இறைவனை போற்றி பூஜை செய்வது எழுநூறு தொடருக்கு மேலே நம்ம திருமுறைகளில் இருக்குது. பறித்த மலர்கொடு வந்துமை ஏத்தும் பணியடியும் சிறப்பிலி தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம், உருகி மலர்கொடு வந்துமை ஏத்தும் நாமடியும் திருவிழி தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம், பூவினை கொண்டு உன் திருவடி தொழுவோம் நாமடியும் தீவினை வந்தமை தீண்ட பெறா திருநீலகண்டம். சாதாரண சொல்கிறேன், அவ்வளவு தொடர்கள், அவ்வளோ எல்லா ஆச்சாரியார்களும் இந்த மலரிட்டு இறைவனை வழிபாடுவது படுவதால் ஏற்படக்கூடிய பயனை எல்லாம் நமக்கு விளக்கி இருக்கிறார்கள் என்று சொல்லி அற்புதமான ஒரு பாடல். இதை போல் வந்து பொருள் வந்து தெரிந்து கொண்டு நம்ம இறைவனை வந்து ஏற்றி பரவி பாட வேண்டும். இதில் எதுவுமே வந்து பொருள் வந்து அறிய முடியாத சொற்பதம் இந்த பாடலில் கூடியவரே இல்லை என்று சொல்லி அன்பர்களெல்லாம் முழுவதுமாக கேட்க வேண்டும். இது சிவதவம், இடைவிட்டு போகக்கூடாது. இடைவிட்டு போகக்கூடிய நிலையில் உள்ளவர்கள் பக்குவம் அடைந்த பிறகு வரலாம் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகர ஐயனா விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம.